பி
ஏய் சரியா? ஏய் ஏய் சொல்லுங்கடா யாராச்சும் சொல்லு.
சொல்றேன். மணிமேகலை
முதலிலே சொல்லி வா.
பவதராணி சத்யபிரியா
பவதாராணி இல்லையா அது பேர்?
இங்கே ஒரு பவதாரணி சொல்ல தரல, பவதாரணத்தை யூடியூப்ல பார்த்தவன விளக்கமா சாடித்தா.
பவதாரணியா?
சத்ய சத்யபிரியா
பவதாரணி பவதாராணியா?
ம்
சொல்லியா பாப்பா பேரை சொல்லு.
யார?
பவதாரணி சொல்லு.
பவதாரணி சொல்லு.
பவதராணி.
காரியா வட்டி லைன்லேயே இருக்கக்கூடாது, உன்னை எரிச்சிருவே, மரியாதை போயிரு. போடா
போடா
போடா.
இதான் இன்னைக்கு இன்னைக்கு இதான் கண்டென்ட்.
அது யூடியூப்ல வச்சிருச்சுடாடா.
பவதாரணி.
இந்த நீங்க இதை சொல்லிட்டீங்களா?
ஏ நான் நீ சொல்லு சொல்லு.
ஆ நீங்க சொல்லிட்டீங்களா?
ஏ சொன்னா திரும்பி சொல்லு. இவ்வளோ சொல்லியா வீடியோ ஓடிக்கிட்டு சொல்லியா?
என்ன சொல்லணும்?
நான் சொல்றேன், ஏ கிசான்
ஏ கிசான்
ஏ கவுமே
ரகதாத்தா.
ஏ கவுமு
ரக தாத்தா
ரகதாத்தா
இதை எவ்வளவு அழகா சொல்றீங்க. அதே மாதிரி பவதாரணி
பவதராணி.
மொட்டை நாக்கு முண்டையா போயிடுறா, அரைஞ்சு செகுல வந்துருவோண்டா. போடா நான் பேசிக்கிறேன்.
சொல்லவா? ஏய் இது சொல்லிட்டு போயா பவதாரணி.
வேணாம் வேணாங்கய்யா, நீ உள்ள வாடா.
வேணாமா?
வேணாம்டா, நீ போடா.
ஏன் ஏன்
ஆ சாமிட்ட நான்
ஏ ஏ ஆம்பளை சிங்கி அவர் சொல்லுவாப்பிளையா? ஏ நீ போயா.
ஏன் நீ உள்ள ஓடான்ற? என்ன என்னடா? ஏய் இல்ல என்ன என்ன உள்ள ஓடா உள்ள ஓடான்ற என்னடா?
ஒரு மந்தையில் இரண்டு ஆடுகள் மோதிக்கொள்.
ஏ ஆத்தா போட்டு தள்ளி போய்கிட்டே இருப்பேன்.
அப்படி போட்டு சொல்றேன்.
உன்னை எடுத்தாயா சண்டை, உன்னை புழக்காம விட மாட்டேன்.
ஏ என்ன யார்
இப்ப சொல்லு உள்ள ஓடான்னு.
ஏய் ஆம்பளை சிங்க நீ என்ன தண்டியா இருக்க? நீ எதுக்கு ஒன்னத்துக்கு லாய்க்கல?
உள்ள வாடா.
அப்படி சொல்லு.
ஏய் என்னடா உன்னைய பத்தி இவ்வளவு பெருமையா பேசிக்கிட்டு?
ஏங்க அவன் பெருங்கொண்ட லூசுங்க, இன்னைக்கு மாத்திரை ஓடாம வந்துட்டேன். அத்தையும் நெஞ்சு மயிறு அத்துட்டு போயிட்டேன். மணி மேல ஆ மணி மூணு அஞ்சு.
மணிமேகலை. ஏய் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகை.
ஆ குண்ட சிந்தாமணி குண்டலகேசி குண்டலகேசி
கைதட்டுங்க போய் உண்மையில கைதட்டு. ஐம்பெருங்காப்பியம் ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்படிதாங்க பேசு, இப்படி பேசினா தானே தங்களை போன்ற ஆளை சந்திக்க நான் நீடூடி வாழ்க. தங்களை போன்ற ஆண்டுகளெல்லாம் மென்மேலும் சந்திக்கணுங்கிற ஆசை இருக்கும். ஆனா அது விஷயம் இல்லை. ஐம்பெருங்காப்பியத்தை சிறப்பா சொல்லிட்டிய வீரமா. ஐஞ்சிருங்காப்பியத்தை சொல்லுங்க.
சிறுஞ்சீரகம் கடுகு கசகச திப்புளி வாய கொப்புளி
ஏய் நீங்க நீங்க பவதாரணி சொல்லிட்டு போ.
பட்ட சோம்பு சேர்த்துக்க.
வா நீ வந்தியெல்லாம் நேரத்தான் சொல்ல பவதாரணி சொல்லிட்டு போ.
பவதராணி
பாவாடை தாவணின்றானே. போடா சரிடா.
போடா.
பவதாரணி
எப்படி சொல்ற? பாவாடை நீ
உண்மையிலே இப்படிதான் சொல்றியா? நகைச்சுவைக்காக சொல்றியா?
இல்ல இல்ல சொல்ல தெரியாது, சத்தியமா சொல்ல தெரியாது,
ஏ சொல்லி உண்மையிலே சரி, எனக்கு சந்தேகம்.
இப்ப சொன்னேன்ல பவதராணி.
என்ன சொன்ன?
சொல்ல தெரியாது ஐயா. என் ஜாமி அழகுமலை மேல சத்தியமா உனக்கு சொல்ல தெரியாது.
மொட்டை நாக்கு முண்டை போ உள்ள.
சாமியெல்லாம் அப்படி பேசலாமா? நான் சும்மாவே எங்க அப்பா இப்ப நான் உங்கள்கிட்ட மன்னிப்பாங்கத்தான் வந்திருக்கேன். இருடா, இல்ல நான் போயிருப்பேன்.
ஏய் இங்க வாயா. அவர் ஐம்பெருங்காப்பியம் பேசிட்டாப்ல.
அப்படி குத்திடுறா.
ஏதாச்சும் சாமி
விடவே மாட்டேன். அப்புறம் கிழிக்கிறான்டா.
என்னங்க
ஐயா மன்னிச்சுக்கிறேன்னா
சரி சந்தோஷம், அதுதான் இருக்கட்டும்.
இல்லை
இல்ல விஷயத்துக்கு வந்துடணும். எங்க வேணாலும் மாடு கட்டுத்தரைக்கு வந்துடல. அது மாதிரி
விஷயத்துக்கு வந்து என்ன இப்போ அந்த மணிக்கு அந்த ஐநூறு மூட மல்லி ஏற்றி விட போறீங்க?
ஏய் இந்த விஷயத்துக்கு போடா, பேச்சு விஷயத்துக்கு
ஆ எந்த விஷயத்துக்கு பேசுங்க
ஐம்பருங்க ஆப்பிய ரொம்ப சிறப்பாக பேசிட்டாப்புல உங்க தம்பி. நீங்க வந்து ஒரு அண்ணன் சொன்னாப்புல ஐஞ்சிருங்க ஆப்பிய சொல்ல சொல்லுங்க அவர்.
சிறுங்காப்பியம் சொல்லுங்க.
இல்லை நீங்க சொல்லுங்க.
சொல்றா.
இல்லை இல்லாட்டி நீங்க ஐஞ்சிருங்க ஆப்பியத்தை சொல்லுங்க. இல்லை ஐஞ்சிருங்க ஆப்பிய உங்களால சொல்ல முடியலன்னா ரொம்ப பெருசாலாம் வேணாம், பவதாரணி மட்டும் சொல்லிட்டு போங்க.
அது கதையை படிச்சோம்.
அது கதையை போய் படிச்சுட்டு வர்றேன்.
அண்ணே ஒரே ஒரு தடவை சொல்ல.
என்னது?
பவ
பவ யுவ தாது
யுவ தாது ஊம்.
ஏய் அது பிரபவ விபவ சுக்கில பிரமோத பிரசோர்பதி ஆங்கிரசு ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானி. இங்க வாரியா கேள்வி சொல்லிக்கிட்டு இருந்தேன். என் புள்ளைய பேரு அறுபது உள்ள என் புள்ள.
அண்ணே
பவ யுவ தாதுங்கிற என் புள்ளைய பேரு.
அறுபது இல்லையா?
ஆமா
என்ன சாமி சொல்றீங்க?
ஆமா
அவரை பொண்டாட்டி ஏய் பாலி ஐயா காவல்துறை இருக்கீங்களா?
ஐம்பத்தி ரெண்டு
பா பாலியில் உங்களுக்கு உள்ள ஓட்டு உள்ளதில் அப்புறம் ஐம்பத்தி ரெண்டு பேரை
இல்ல போயிட்டாங்க. எதற்காக?
ஏய் பாலியல் பலாஸ்காரம் சொல்லு.
கெடுத்துருக்கீங்க. நீ சொல்றதே தப்பு தாண்டா.
பலாத்காரம் பலாத்காரம்.
பலாத்காரம்ல பலாத்காரம்.
சொல்லு. பால் பாலியல்.
நான் நான் சொல்லிட்டேன் போனா
அப்ப இவ்வளவு நாள் இப்படித்தான் இருந்திருக்கியாடா?
இங்க வாயா. கசட தபற எங்க எம்மன எல்லல வளல சொல்லு.
அது கடையில் கிடைக்காது.
ஐயா பத்தீங்களா உங்களை அசிங்கப்படுத்துறேன்.
ஏய் இங்க வாயா. வல்லின மெல்லின இடையினம் இங்க வா. அதை அதை பேசினேனே எல்லாமே வந்துடும். கசட தபர.
கசட தபர எங்கன்னா எங்க மண்ணா எரெல்லாம் வல்லல
ஆ நீங்க சொல்லுங்க.
எப்படி
சொல்லு.
கசட தபர எங்க எம்மன
கசட தபர யமுன நம்மன
எரள வளல.
நம்ம நம்ம இல்லை கம்பு குட்டு மசூர் எடுத்ததுக்கு நம்ம நம்ம அரிக்குதா
இவா. ஏய் இங்க வா.
சொல்றா ஐயா விடாதீங்க.
கசட தவற எங்க எம்மன எரள வளல.
கசட தபர யமன நம்மன கசட தபர என்ன மண்ண.
கஜட இல்ல கசட தவற எங்க எம்மன
இல்ல மண்ணெண்ணெய்ன்றாங்கயா ஐயா.
மண்ணெண்ணையா?
எமன மண்ணெண்ணெயாம்யா?
ஏய் மண்ணெண்ணெய் எங்கேயா வருது?
சாமி நீங்க சொல்ற மாதிரி நானும் சரியா சொல்லிட்டேன்னா சிரிக்க மாட்டாங்க.
ஏ நடிக்காதடா மயிர் மேனே.
இங்க வாங்க.
சொல்ல
அவர் ஒரு நகைச்சுவை.
நடிக்கலைன்னா காலையில எப்படி மூவாயிரம் சம்பளம் தருவேன்?
எது சொன்னா லாக் பண்றேன் ப்ரோ அவன்.
நடிச்சா தானே சம்பளம் தருவேன்.
சரிங்க ப்ரோ. ஐயா உங்க பேரு?
நான் எங்க அப்பா சொல்லிவிட்டு இருக்காரு சாமி நாரதரா.
என்ன ப பவதராணின்னு சொல்ல சொல்லியா?
ஆ நாரதர் சாமி வாயில இருக்காதரா?
ஏ அவன் கக்கூசு சொல்றேன் ப்ரோ.
ஏய் ஏய் என்ன
வாயில இருக்க
என்ன
இல்லை
சாமி வாயில இருக்க கூடாதுன்றியா பாருங்க.
நீங்க நீங்க சமைச்சிருவீங்களாம்ல?
இதுல வீரத்தேவன் யாரு? என்னது சமைச்சிடல
சபிச்சிருவாரா, எல்லாமே செய்வார்.
சமைச்சிருவாரா? என்ன செய்வாரு?
அங்கே உள்ளது இங்கே இழுப்பாரு.
இழுப்பாரா?
எதை கட்டி இழுப்பாரு?
ஏ அஷ்டமா சித்துக்களை கற்றுணர்ந்தவன்.
அப்போ செங்கக்கல்
நிகழ்காலம், நடந்த காலம், எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய முக்காலம் உணரக்கூடிய தன்மை படைத்தவன் நாரத மகரிஷி.
நீங்க?
ஆமாங்க.
உங்க அப்பா இருக்காங்களா?
இருக்காரு.
பேரு?
பிரம்மா.
அட உங்க அம்மா.
ஏய்
சரி சரி. அப்பா இன்சில் ஏன் ஞாபகம்
ஏய் பிரமாவா?
இல்லைங்க.
இல்லை தாசு தாசில்
அவரு முனியாண்டி என்ன செய்றாரு?
எந்த முனியாண்டி?
அந்த பிரம்மா வீடு ஆ
காக்குறாரு அவரு. அவர் காக்குறாரு, அவருடைய வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
இல்லை, அன்னைக்கு படம் போட்டாங்களே, படப்பு நல்லா நனையாம இருக்கா?
போடா.
எந்த மணியா?
எந்த முனியாண்டி நீங்க பேசுறீங்க?
அவர் தான்டா ராக்காய்மே.
ஏய் ஆக்காய்மே
ஏய் பெண்மா ஓ
பெண்மாவா?
பெண்மா இல்லையா? பிரம்மதேவன் பிரம்மா.
பவதாரணி சொல்லு.
பா, ஒண்ணு நீ பவதாரணின்னு சொல்லிட்டு போ, இல்லாட்டி வள்ளி நம்மளி ரெண்டுல ஏதாவது ஒண்ணு.
சரி, இவ்வளோ பேச்சு பேசுறீங்கல்ல, நான் ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ஆமாங்க, கேளுங்க.
என்ன என்னண்ணே
ஆ
முடிவு பண்ணிட்டியா சீவ சமாதி அடைய?
இல்லை, நீங்கள் சாமிகிட்ட என்ன எல்லாத்துக்குமே பதில் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க எல்லாருமே.
அகோரி. ஆமா, எதை வேணா கேளுங்க, பதில் சொல்லுவேன்ல. கண்டிப்பா கேளுங்க. நீங்க கேளுங்கன்னு தான் சொல்றேன்.
நான் கேட்குற கேள்வி சொல்லிடுவீங்களா? இப்போ நாட்டில் எல்லாத்துக்கும் தெரியும் யார் யார காந்திஜியும் நம்ம நேருஜியும் தெரியும்.
ம் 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 ஆமா, அதெல்லாம் சுதந்திர போராட்ட வீரர்கள்.
ஆ அது தெரியும். சுதந்திர போராட்டம்
அகிம்சை வழியிலே போராடினார்.
நான் கேட்கக்குள்ள ஏதாவது வா முன்ன பேசிக்கிட கூடாது.
சரி கேளு,
நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன், பட்டுன்னு போட்டு தள்ளிக்கிட்டே போய்கிட்டு இருப்பேன். நம்ம வந்து
கேளியா, நீ கேள்வியா கேளியா.
காந்திஜியும் நேருஜியும் சுதந்திர போராட்ட வீரர்கள் வந்து அது எல்லாத்துக்கும் தெரியும்.
சரிங்க.
காந்திஜி காந்தி
ஜவஹர்லால் நேரு, ஜவஹர்லால் நேருன்னு சொல்லு நீ பாப்போம்.
ஜவஹர்லால் நேரு என்ன
ம்
என்ன அவர்கிட்ட ஒன்று பிரச்சனையா? என்ன சொல்ற?
பிரச்சனை இல்லை. இல்லை ஏலே இரு ஒன்று பொத்துடா, ரெண்டு பேரும் தெரியும்.
சபலா
ஜவஹர்லால் நேரு, ஜவஹர்லால் நேரு அதை சொல்லியா?
இந்த காந்திக்கு யோ
சபலகலா நேரு.
அந்த
ஏய் ஜவஹர்லால் நேரு அதை சொல்லு.
இந்த இதெல்லாம் நான் கேட்குற கேள்வி பதில் சொல்ல தெரியுமா தெரியாதா?
இது சொல்ல தெரியும், ஜவஹர்லால் நேரு சொல்ல தெரியுமா தெரியும்?
தெரிஞ்சா சொல்லு, இல்லைன்னா போயா உள்ள போயா.
சரி கேளு வா.
சும்மா என்ன கொண்ட கொண்டா பேசிக்கிட்டு இருக்க?
ஏ கேளுடா.
ஏய்
என்ன என்ன என்ன
என்ன என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை ஆயிடுச்சா? பொறுமைசாமி
அடிச்சுக்கிட்டு திர்ற.
என்ன?
பொறுமைசாமி மா ஏ ஏ
ஏய் ஏய்
ஏய் நீ போடா.
என்ன ஏன்டா ஈஸி ஈஸியாக அடிக்கிற?
அடிச்சுக்கிட்டு இருக்காரு, கட்டைட்டு அடிச்சுக்கிட்டு. ஏய் இன்னொரு ஓட்டம்ல அடிச்சா
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
போ.
ரெட்டப்படையா இருக்கட்ட
சரி கேட்க வந்ததை கேளு.
ஒத்தப்படவ உலக ஒத்தப்பட உலகத்துக்கு ஆகாது.
சரி கேளுங்க. காந்திஜி நேருஜி அப்படின்னீங்க, அப்புறம்
காந்திஜிக்கும் நேருஜிக்கும் என்ன வித்தியாசம்?
ரெண்டு பேருமே சுதந்திர போராட்ட வீரர். அவர் அகிம்சை வழியில போராடினாரு.
ஆ சொல்லி சரி ஊதி பண்ணி விட்டு போறேன்.
ஏய் உனக்கெல்லாம் தெரியாதுடா.
ஏய் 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 என்ன?
நான் சொல்றேன், காந்திஜிக்கு நேருஜிக்கு என்ன வித்தியாசம்?
இல்லை இல்லை இல்லை, இங்கே இங்கே வா, இங்கே வா. ஏய் இல்லை அவரை விடுங்க. ஏய் இங்கே வாடா, ஏய் ஏய் இங்கே வாடா, ஏய் இங்கே வாடா.
நேரு நேரா இருப்பாரு, காந்தி
இதை சொல்லத்தானே வந்துறியா?
நான் சொல்லி கொடுத்ததான் சொல்லி கொடுத்தேன்.
இதை கேட்கத்தான் கேட்க வந்தியாயா? இதை கேட்கத்தான் வந்தியா?
இல்லை,
வேற வித்தியாசம் இருக்கு.
வேற என்ன கேட்க போற?
காந்திஜிக்கு நேருஜிக்கு அவன் சொல்கிறான் மாதிரி காந்தி அலைஞ்சிருப்பாரா, நேரு நேரம் இருப்பாரா, அது இல்லை வித்தியாசம்.
வே
காந்தி கையில் கம்பு வச்சிருப்பாரு, நேரு சட்டையில் பூ வச்சிருப்பாரு.
நான் சொல்றேன், நேரு கோட்டு போட்டிருப்பாரு, காந்திஜி கோமணம் கட்டியிருப்பாரு.
ஏன் காந்திக்கு மண்டையில முடி இருக்காது, நேருக்கு மண்டையில முடி இருக்கும்?
போடா, நீ பெரிய அறிவாளின்னா நான் ஒன்னேற்ற அறிவாளி.
தொப்பி வச்சிருப்பாரு, அவர் தொப்பி வச்சிருக்க மாட்டாரு.
பபதத்தாரணி
அறிவாளியா? நான் தூக்குவாளின்னு நினைச்சேன்.
புரட்டி புரட்டி அடிக்கிறேன் ப்ரோ. சரி சாமி, உங்களை பற்றி எங்களுக்கு தெரியும்.
க்ளோஸ் பண்ணிரு ப்ரோ. ஆ
நாங்கள் ஏதோ நகைச்சுவை தன்மையாக உங்கள்கிட்ட விளையாண்டுட்டோம்.
சரி. நாரத மகரிஷி அப்பா பிரம்மா, அம்மா கலைவாணி, பாட்டன் மகாவிஷ்ணு, பாட்டி மகாலட்சுமி, மாமன் சிவபெருமான், எங்க அத்தை பார்வதி.
சாமி
இங்கே நான் காவலுக்கு வந்திருக்கோம்.
யார் யாரு?
எங்கள் அப்பா பேர் நம்பிராசி, அம்மா நங்கிய மோகினி, ஏழு பேர் ஆம்பளை பிள்ளைய.
வீரத்தேவன் யாரு?
நான் வீரத்தேவன், இவன் வெளியே படுத்தவன், சரி கிள்ளி வளவன்.
கிள்ளி வீரத்தேவன் தானே?
ஆமாம்
தாங்கள் புலியை குத்துனா நான் கேள்விப்பட்டேனே.
ஆமாம், குத்துனே
புலியை குத்துனீங்களா? அதனால உங்களுக்கு வீரமான செயலை செய்தனால உங்களுக்கு வீரத்தேவன் வச்சாங்க.
ஏடினே அந்த அந்த பேரன்.
நீங்க தள்ளி நின்னுங்க. அப்போ வச்சது உங்க அண்ணனா தான் இருக்கணும்.
ஐயா அவன் ஏதாவது சொல்லி போடுவானே.
நீ பாருங்க. மதுரை எம்பதி நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், பக்கம் தான். இந்த மதுரை எம்பதியை அதுக்கு தூங்கா நகரம்னு பேரு. முத்து வீரன் முதல்ல அவருக்கு பேரு. மதுரையை காத்தனால அவருக்கு என்ன பேரு?
மதுரை வீரன்,
சாபாஸ். அப்படி பேசணும்ல.
என்னண்ணே பின்ற வலை பின்னுவேன்.
பருத்தி காடு இருக்குல்ல, அந்த பருத்தி காட்டை காத்தனால அவருக்கு என்ன பேரு தெரியுமா?
பருத்தி வீரன், மதுரை வீரன், பருத்தி வீரன்.
அப்ப மதுரையை காத்தனால, அப்ப பருத்தி காட்டை காத்தனால அப்ப இவர் புளியை குத்திருக்காரு.
அவனை சொன்னா போக
ஆ புளிய குத்துன வீரன் போனேன்.
அதை எப்படி சொல்ல முடியும்? பருத்தி வீரன் அப்படின்னா மதுரை வீரன்னு சொன்னா புளிய குத்துறதுனால.
ராசாத்தி விஜிச்சி.
காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதி. காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதி. அலை போல நினைவாக சுடுமாலை நேர காலை இன்ப காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதி.
நில் என்று சொன்னால் மனம் நின்றால் போது என் அன்பின் வீணை எனும் ராகம் பாடும் அன்புள்ள காதல் வாழாதோ ஆனந்த வெள்ளம் பாயாதோ கண்கள் எங்கோ இன்பம் பாடும் நாளை வா காற்றில் எந்த கீதம்
கீதம் காணாதை ஒன்றை தேடுதே.
காணாத எங்கெங்கும் இன்பம் அதில் கோலம் போட என் அன்பின் வீணை எனும் ராகம் பாட உன் நெஞ்சில் காதல் மாறாதோ உன்னுள்ளம் என்னை சேராதோ நெஞ்சம் எங்கோ இன்பம் பாடும் காதல் வா
காட்டில்
இந்த கீதம் காணாத ஒன்றை தேடுதி அலை போல நினைவாக சிறுமாலை நேர காலை இன்ப காற்றில் இந்த கீதம் காணாத ஒன்றை தேடுதி. எதற்காக அழைத்தீர்கள்?
வேற கேனம் மட்டும் தர்றேன்.
அங்க ஒருத்தன்
நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
நாரத செல்லம்மா ம் வாடி செல்லாம்.
காராச்சேவல்ல நாரத மகரிஷி ஜாம்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பொம்பளைங்க காத்துப்பட்டு நீங்க தடுக்கி விழலாமா? மாமா பொம்பளைங்க காத்துப்பட்டு நீங்க தடுக்கி விழலாமா? அடிக்குது குளிரு,
அடிக்குது குளிரு,
ஏ அது சரி அது சரி.
துடிக்குது தளிரு,
துடிக்குது தளிரு, ரொம்ப சரி
ஏ ரொம்ப சரி.
முல்லை பூங்கொடி கொம்பை தேடுது, கொம்பை போல உன் அன்பை தேடுது.
ரொம்ப சரி, கொம்பை போல.
வா நாரத சுவாமி சி கொஞ்ச தானி ரஞ்சித்து சாமி கர்ப்பமாக்கவாணி
ஏய் கஜா.
அடிக்க.
அடிக்குது குளிரு.
அது சரி அது சரி.
அது சரி, அது சரி, ரொம்ப சரி, ரொம்ப சரி.
யா.
ஆ, அங்கே முத்த கொடுக்குறாயோ?
வா, வா சாமியாரே வா, வஞ்சி கொடி என் நெஞ்ச புடி உன் குஞ்சக்கடி.
ஏய்
ஏய் என்னடா எதை கடிக்க சொல்லுது என்னம்மா?
ஐயோ, என் பாட்டில் பிள்ளையா?
நெஞ்சை கடி.
உன் கொஞ்சம்.
வஞ்சி கொடி என் நெஞ்ச புடி உன் குஞ்சக்கடி.
ஏய், நீ இவர் இதை கேட்கிறியா, அவர் இதை கேட்கிறியா?
ஏய் இருமா, எல்லாத்தையும் கடிச்சு வச்சுட்டு விவசாயம் பண்ணிட்டு போ.
பகவானே பகவானே,
பகவானே சரணம் தாயே,
எல்லாத்துக்கும் காரணம் யாரு தெரியுமா?
மௌனம் ஏனோ இல்
இது யாவும் நீதிதானோ பகவானே மௌனவேனோ.
பகவானே மௌனமே.
பெண்ணே,
அன்பே
ஆறு உயிரே, கண்ணே, என் கட்டி கரும்பே,
என் கனி அமுதே.
ஏய் என்ன சந்திரமதி மாதிரி என்ன
ஏ சும்மா இரு, மனோரமா நாகேஷ் மாதிரி இருக்கும்.
நானும் பூலோகத்தில் எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கின்றேன்.
அப்ப பொம்பளை பொறுக்கியா?
இடுப்புல இருக்க மிஷினை வித்துருவேன் எப்படி?
ஐயோ
ஆனால் உன்னை போன்று ஒரு பேர் அழகிக்கெல்லாம் ஒரு பேர் அழகி.
ஆத்தி
கவாலி பயில கிளம்பிட்டாங்க, கவாலி பயில கிளம்பிட்டாங்க.
சுவாமி,
ஒன்றும் சொல்ற மாதிரி
சீக்கிரம் செய்யுங்க சாமி.
மஞ்சப்பொடி தேக்கையிலே
என் நெஞ்ச தொட்டு தேய்ச்சவனே.
நல்ல வேலை.
தண்ணி தொட்டு பாகம் எல்லாம் இந்த கண்ணன் தொடும் காலம் எப்போ கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லுவுள்ள.
ஆஹா ஆஹா,
மஞ்சப்பொடி தேக்கையிலே தொட்டு போற
என் நெஞ்ச தொட்டு தேய்ச்சவரே.
மஞ்சப்பொடி தேக்கையிலே நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ள தண்ணி தொட்டு பாகம் எல்லாம் இந்த கண்ணன் தொடும் காலம் எப்போ கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு உள்ள.
மஞ்சப்பொடி தேக்கையிலே நெஞ்ச சொல்ல போற புள்ள.
பொடி
படுத்துட்டான் ஒருத்தன், படுத்துட்டான் படுத்துட்டான்.
ஏ
குத்தால சாரலுக்கு யோகமடி, குண்டு மல்லி பூவுக்கு ஒரு நேரமடி, விட்டாக்க ஏறுதொரு வரமடி, தொட்டு தொட்டு சேர்ந்த பின்பு தேருமடி, உன்னோட நானும் மாறி பொன்னோட பூவோடு கூடி கண்ணாடி பாராத காயோ தேடி கண்ணேனதை மாங்கு பாடி பொன்னா தேர வந்தா போதும் ஏறும் மோகம் தானா தீரும்.
ஆமா ராசா,
மஞ்ச பொடி தேக்கையிலே ஓம் தொட்டு போற புல்லு
முட்டான முட்டு ஒண்ணு புத்ததென்ன, பூவுக்குள்ள தேனு வந்து சேர்ந்ததென்ன, தேனாறு உன்முதடு வந்ததென்ன, தேனெடுத்து நான் இருந்த நேரம் என்ன, உன்னோட பூமேனி ஓடும் தேரு எப்போது ஊர்கோலம் கூறு, பன்னீர் பூவாக தூவும் போது பஞ்சாங்கம் நான் என்ன கூறு, கையும் கையும் கூடும் நேரம் காதல் ராகம் காத்தும் பாடும்.
மஞ்ச பொடி தேக்கையிலே ஏ நெஞ்ச தொட்டு போனவரே,
தண்ணி தொட்ட பாகம் எல்லாம் இந்த கண்ணன் தொடும் காலம் எப்போ, கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு புள்ள. தந்தன்னதானன்னா தனதந்தன்னன தனனா.
பரிச்ச புழு புழுன்னு எழுதுவ நீ, படிப்பு நக்குன மாதிரி.
பாரா ஏ பயலுகளா,
அவங்க பாரு எல்லாத்துக்கும் கை தட்டினோன்னா ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கும்.
சுவாமி, ஒரு மணி நேரமாக பாடி நான்
பெண்ணி
ஏன்னா அதுக்குள்ள புள்ள வளர்ந்துருச்சு.
வறண்டிருக்கும். தள்ளையா இங்க வாங்க சாமி. ஒரு மணி நேரமா பாடினீங்க,
ஆமா.
எப்ப பத்து தருவிய
நான் வறண்டிருக்கும், தொண்டை வறண்டிருக்கும், சற்று பால் அருந்துங்கள்.
சாமி? சாமி சாமி எப்ப பத்து தருவீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து.
இது நான் கோட்டர் குடிச்ச புள்ள மாதிரி இருக்குது.
நான் போயிட்டு வளகாப்புக்கு வரவா?
வேண்டாங்கிற இனிஷியல் பிரச்சனை வந்தா உன்னை கூப்பிடுறேன்.
யா ஏன் அந்த இன்சிலே அவரே போட்டுக்கலாமே.
நன்றி நன்றி மேடம். இந்த சாமியார் சூத்து வத்தி பார்த்த வேலை என் குடும்பத்தில் விரிசல் விழுந்துருச்சு. தகச்சி
வாடாமா.
உட்காரு உட்காரு. செவ்வந்தி பூ மாலை கட்டி
தேடி வந்தா ஜோடி சிட்டு சிங்காரமா மேடையிட்டு சொல்லித்தரே மேடைகட்டு. செவந்தி பூ மாலையிட்டு தேடி வந்தேன் ஜோடி சிட்டு.
செவ்வந்தி பூ மாலைகட்டு தேடி வந்தா ஜோடி சிட்டு சிங்காரமா மேடையிட்டு சேர போறே தாளந்தட்டு சித்தார பூவிலி மாமான பார்த்து சித்தார பூவிலி மாமான பார்த்து சேதிய சொல்லித்தான் மாலைய மாத்து. செவ்வந்தி பூ
பூ மாலையிட்டு தேடி வந்தா ஜோடிச்சிட்டு.
மாமன் தொடத்தானே இந்நேரம் பூவா மலர்ந்தேனே மஞ்சள் பூமேனி பொன்னே அந்தி இளமானே
ஆஹா உன்னோடு ஓ
ஏல பூங்கோயிலே எம்மானே என்னைக்கு தொடர்ந்து வந்தே என்னைக்கு முதல் முதலா மச்சாவோ சொல்லுக்கு பணிஞ்சு வந்தே காலடி மண்ணுக்கு கண்ணானால் பூஜை செய்வி.
மச்சானே உன்னோட செவந்தி பூ மாலைகட்டு தேடி வந்தா ஜோடி சிட்டு.
பாட்டு புது பாட்டு பொன்னே நீ பாடி தாலாட்டு நூறு பிறவி என்ன பொன்மானி உள்ளத்த சீராட்டு நூறு பிறவி என்ன மச்சானி உள்ளத்தை கொடுத்து விட்டே வானம் இருக்கும் வரை பொன்மானி அன்புக்கு வயதும் இல்ல தோளுக்கு முந்தானே நெஞ்சுக்கு மாமன் தானே
ஆஹா ஓ செவந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா ஜோடி செட்டு.
சிங்காரமா
மேடையிட்டு
சேர போறே தாளந்தட்டு சித்தார பூவிரி
மாமன பாரு மாமன பாரு.
சித்தார பூவிரி சேதிய சொல்லித்தான் மாலைய மாத்து. செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா ஜோடி செட்டு சிங்காரமா மேடையிட்டு சேர போறேன் தாளங்கட்டு. அண்ணே எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஏ இவங்க என்னடா இவங்க
அவங்க தான் ரசிங்க.
எது கூப்பிட்டீங்க?
நாரத மகரிஷி வந்திருக்கிறான்.
நாரத மகாமுனி வரா எப்ப வந்தார்?
கா ஒம்பது மணி இருக்கும் சாப்பிட வரும்போது.
அங்க பாரு, அங்க பாரு.
அழைத்து வாருங்கள்
அம்மா பாலு
ஆ நீ வீமுக்குனதே உட்காந்துரு போனே இறக்கிழமை.
இறக்கி விடியா, விடாம. ஏய், இங்க வாடி, நான் ஏன் இறக்கி
எதுக்கு சம்பளத்தில் ஆயிரத்தி முந்நூறுவாயா பிடிச்சிக்கிறேன்.
சாமி, வாருங்கள். வணக்கம்
உங்கள் பொழப்பில் கையை வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்களா சாமி?
எங்கிட்ட சாப்பிடட்டும், காசு வந்தா சரி.
டேய், இவெல்லாம் காசு கொடுப்பேன்னு நினைக்கிறியா?
ஆ
வணக்கம் வணக்கம். பல முறை சொன்னே நாரதர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. வணக்கம் பல முறை சொன்னே நாரதர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. உங்கள் வரவாலே நான் வாழ வேண்டும், குணவாழ அருள் செய்ய வேண்டும். வணக்கம் பலமுறை சொன்னே நாரதர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. அன்னை அபிராமி கலைவாணி தாயுமிழ் அன்பு கடல் போல திருமாலின் செல்வம். அன்னை அபிராமி கலைவாணி தாயுமிழ் அன்பு கடல் போல திருமாலின் செல்வம். செல்வம் பதினாறும் சேரும் விதமாக,
செல்வம் படினாரோ சீடு விடமாக
செல்வம் பதினாறும் சேரும் விதமாக சாமி வர வேண்டுமே, யாவும் தர வேண்டுமே. வணக்கம் பலமுறை சொன்னே நாரதர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. உங்கள் வரவாலே நான் வாழ வேண்டும், குணவாழ அருள் செய்ய வேண்டும். வணக்கம் பலமுறை சொன்னே நாரதர் முன்னே தமிழ் மகள்
பெண்ணே.
நாரத முனிவரே, நாடு போற்றும் நல்லவரே, என் நாட்டு மக்களுக்கும் எனக்கும் நல்லாசி தர வேண்டுகிறேன் சாமி.
ஒரு சப்ப
மங்களம் உண்டாகடு வாழ்க பெண்மகளே வளர்க வெள்ளத்தால் அழியாது வெந்தலால் வேகாது வேந்தராலும் கொல்லத்தான் இயலாது கொடுத்தாலும் நிறை வழியை குறைவிடாது கள்ளத்தார் எவராலும் அளவாட முடியாது கல்வி என்னும் உள்ளத்தை பொருள் இறக்க உலகெங்கு பொருள் தேடி உழல்வதன் என்ற கல்வி செல்வத்தை நிலையாக கொண்டு
ஆமாம்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி வீரவாளோடு குவித்த உடை வந்தது தமிழ். தமிழ் போற்றும் தமிழ் மகளே நீர் வாழ்க வல்லாண்டு. கற்றது நாளாய பயனன்கள் வாழறிவன் நற்றா துளாரினின் என்ற வள்ளுவனின் வாய்மொழிக்கு எனக்கு வரவேற்று உமக்கு இந்த இடத்துல என்ன சார்பாக சிறிய வாழ்த்து, சிறிய வாழ்த்து, சிறிய வாழ்த்து பெருமையாக ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நினைத்து.
என்னன்னு கேக்குறேன்?
இந்த பார்வை ஒரு மாதிரி இப்படி இருக்கு, தானே பார்க்கிறேன்.
பார்வையே அப்படிதான்.
மங்களமாகவே வாழ்வாயம்மா,
மங்களமாக நீ வாழ்வாயம்மா,
மங்களமாகவே வாழ்வாயம்மா, மணமங்களமாகவே வாழ்வாயம்மா, மாதவர் புகழ்ந்து மகிழ்வாயம்மா, அம்மா மங்களமாகவே வாழ்வாயம்மா. திங்களனிந்த சிவ சங்கரனின் மகனாம்,
மகளா மகளா
திங்களனிந்த சிவ சங்கரனின் மகனாம், செங்கதிர் வேலவனின் திருவருளாலே நீ, செங்கதிர் வேலவனின் திருவருளாலே நீ மங்களமாகவே வாழ்வாயம்மா. நீ வாழ்க,
வாழ்க
உன் குலம் வாழ்க, உன் குடிவா.
வாழ்க.
பெருக்கத்து வேண்டும் மனிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. பெருமைக்குரிய இடமடைந்தால் பணிவுடன் இருக்க வேண்டும். சிறுமையான சுருக்கத்தில் தன் உயர்வை காக்க வேண்டும். முறையினோடு இடத்தினுடைய தொலைவு இன்று பொறுப்பில் இருக்கும் இடத்தில் உன்னை பற்றி ஒரு சில விவரம் நான்.